நோய்கள் எது வந்தாலும் அதை மீண்டு எதிர்த்து நம் உடலை பாதுகாக்கக்கூடிய எதிர்ப்பு ஆற்றல் நம்ம உடம்புலயே நிறைய இருக்கு. இனேட் இம்யூன் சிஸ்டம் அப்படிம்பாங்க ஒண்ணு, இன்னொன்னு அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் வாங்க. இனேட்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மண்ணீரல், நம்ம கல்லீரல், நம்மளுடைய எலும்பு மஜ்ஜை, இதெல்லாம் ரெடியா இருக்கும். உள்ள பாக்டீரியா வருதா, வைரஸ் வருதா, அலர்ஜிக்கு ஒரு விஷயத்தை சுவாசிக்கிறீங்களா, அதை எதிர்த்து போராடுறதுக்கு நம்ம கிட்ட இன்பில்ட் சாஃப்ட்வேர் இருக்கு. இன்பில்ட் ஆன்டி வைரல் வால், அந்த வைரஸை எதிர்க்கிறதுக்கு நம்ம சிஸ்டம்ல போட்டே அனுப்புறான்ல. நம்ம வாங்குறது தனியாக நீ அடாப்ட் பண்ணிக்க வேண்டாம், உன் கம்ப்யூட்டர்ல ஏற்கனவே நான் லோட் பண்ணிட்டேன்னு கம்ப்யூட்டர் வாங்குறவங்க சொல்லுவாங்க, போன் வாங்குறவங்க சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த மால்வேர் ஏற்கனவே பறக்கும் போதே நம்ம கிட்ட இருக்கு. அது ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, அதை விட அற்புதமான விஷயம் என்னன்னா, ஒரு நோய் வந்த உடனே ஏய் இவன் பாக்டீரியாவா, இவன் எந்த வைரஸ், இவனுக்கு எத்தனை கால் இருக்கு, இவன் எப்படி வரப்போறான்னு தெரிஞ்சு அதை எதிர்க்கும் ஆற்றலும் நம்ம கிட்ட இருக்கு. அது அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம். அதை பத்திரமா பாதுகாத்து, அந்த இம்யூன் சிஸ்டத்தை பத்திரமா பாதுகாக்கிறதுக்கு தான் இங்க உட்கார்ந்து கடகடையா அக்ரி சக்தி போட்டு வச்சிருக்கு. இந்த கடகடையா போட்டதை பார்க்கும்போது இருக்கிற அந்த பனங்கிழங்குல மாவு, அதுக்கப்புறம் ஒரு ப-, பழம்பாசியில பொடி, அதுக்கப்புறம் எதுக்கு திணை அரிசியில லட்டு, எதுக்கு இதெல்லாம் இருக்கு? போனா அப்படியே நெஸ்லே ஒன்று வச்சிருக்கான், ப்ராக்டர் அண்ட் கேம்பிள் வச்சிருக்கான், ஒரு லேஸ் சிப்ஸ் விற்கிறான், ஒரு கொக்கோ கோலா குடிக்கிறான், அவனெல்லாம் போய் போ-, போராடுறதுக்காக போறோம் அப்படின்னு நினைச்சா, இப்படியான இந்த முன்னெடுப்புகள் இருக்கு இல்லையா, இந்த சிறுதானியங்கள்லையும் பழம்பாசிகளையும் நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய பொருட்களை வைத்து உணவு தயாரிக்கிறோமே, இது ஒன்னொன்னும் நம்மளுடைய அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டத்தை இம்ப்ரூவ் பண்ணும். நம்முடைய எதிர்ப்பாற்றலை உயர்த்துவதற்கான அத்தனை பணிகளையும் இந்த சிறுதானியங்களும் இந்த கீரை பொடியும் இங்க இருக்கக்கூடிய நம்ம ஊர்ல விளையக்கூடிய பாரம்பரிய அரிசிகளுக்கும் அந்த பயன் இருக்கு. அதுக்காக தான் நம்ம திரும்ப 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 நம்மளுடைய அன்னாட உணவுகள்ல இந்த வெளிநாட்டு பன்னாட்டு உணவுகளை தவிர்த்து உள்ளூர் உணவுகளை எடுக்கணும். செல்வமுரளி பேசும்போது முதல்ல இதை உரையை ஆற்றும் போது அவர் என்ன சொன்னாரு? உள்ளூர் விவசாயிகளை நம்ம வந்து ஊக்குவிக்கணும், உள்ளூர் விவசாயத்திலிருந்து உருவாக்குற பொருட்களை நம்ம மேல கொடுக்கணும், அது விவசாயிகளினுடைய வாழ்வியலை வந்து உயர்த்தும் அப்படின்னு சொன்னார்.